நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய கோவை திமுக எம்பி வேட்பாளர் கணபதி ராஜகுமார், துண்டு சீட்டை பார்த்து படித்தும் கூட பேங்கிங் என்ற வார்த்தையை உச்சரிக்க தெரியாமல் உளறி கொட்டிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
காற்றாலை பேங்கிற்கு ஊக்கம் அளி banking.
Banking banking பேங்கிங்க்கு.
இதனை பதிவிட்டு பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் தான் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி கொட்டுகிறார் என்றால் தற்போது கட்சியில் உள்ள அத்தனை பேரும் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி வருவதாகவும், மேலும் இதுபோன்று துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டும் தத்தி வேண்டுமா அல்லது அண்ணாமலை போன்ற படித்த அறிவாளி வேண்டுமா என்பதை கோவை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இதனை போன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி, தேர்தல் நடைபெறும் நாள் என்ன என்பது கூட தெரியாமல் ஆகஸ்ட் பத்தொன்பது என உளறி கொட்டியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக IT wing சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் ஸ்டாலின், சமூக வலைதளங்களில் திமுகவினர் போடும் மீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்வதற்கு பதிலாக பீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என உளறி கொட்டியிருந்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அமைச்சர் உதயநிதி, துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட புற்றுநோய் கட்டி என்று சொல்வதற்கு பதிலாக புற்றுநோய் கட்டிடம் என உளறி கொட்டியதும் கவனிக்கத்தக்கது.